உடம்பு சில்லன் இருக்கு ஜொரம் ஜொரம் சொல்றீங்க குளிர் ஜொரம் அப்படி ஒண்ணு தெரியலையே குளிர் ஜொரம் உங்க தம்பி வேற வரப் நீங்க பார்க்க மாட்டீங்களா அவனால தான் ஜொரம் வேணா அவனை பார்க்க மாட்டேன் சரி அப்ப நீங்க இங்க இருங்க நான் அவரை இங்க கூட்டிட்டு வரேன் ஏய் நில்லுமா எத்தனை தடவை சொல்றது அவ தம்பி பத்தி பேசினா அவ டென்ஷன் ஆயிரறல அவர் தம்பி பத்தி பேசினா டெம்பரேச்சர் அதிகமா கால் எல்லாம் தூக்குறானே பிட்சா பா தேவா வரப் போறானே வீடே எல்லள எல்லள பட்டிருக்கு நீ என்னடா காச்சல்னு ரீல் விட்டுருக்கியா மகரே மாட்டனடி நீ என்ன அதுக்காக தாத்தா வெல்ல வெயிட் பண்ண வச்சிருக்கே இங்கிருந்து ஓடி போய் தேவம் மாதிரி வந்துருமே இல்ல சரி தேவா வந்திருக்கான் பிரபு கூப்பிடுனாங்கன்னா என்ன பண்ணுவேன் தான் காய்ச்சல் ஆச்சேன் அவன் ரூம் விட்டு வெளில வர மாட்டேன்ல தேவா என்ன பண்ணுவேன் அவன் கிச்சன்ல புழுந்து சமைச்சிட்டு இருப்பான்ல உனக்கு தான் சமைக்க தெரியாதா ஆனால் எனக்கு ஹோட்டல் எங்க இருக்கும்னு தெரியுமா பார்சல் வாங்கி ஒழிச்சு வச்சுக்கிட்டு சமைச்ச மாதிரி எடுத்து சரி தேவா சமைச்சிட்டுருக்காரு வாங்க நாமெல்லாம் பிரபு பாட்டு வரேன் இல்லை எங்க வந்தாங்கன்னா அதுக்குத்தான் நீ இருக்கலை பாயின்ன பண்ணுவேன் ஏன் இப்படி லீடானே இங்கே பறத்திருக்கேன் போறேன் அதுக்கு வேற ஆள் பாரு பணி சார் போயா பணி ஏய் ஆமா நீ ஒன்னுக்கு ரெண்டு மூணு லவ் பண்ணுவ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுமா போயா நீ இங்க இருக்க இரு மீட்டரோட வரேன் இந்த மண்மந்த ரசத்தை உன் மாப்பிள்ளை கொடுக்க போற அவரும் பின்னாடி லோ லோன் அலைய போறார் நம்மளோட பிராடு

ஆஹ் மணிதா என் உயிர் தோழன் ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்காக நீ படுத்துட்டே பாரு உனக்கா உனக்கு அவனும் படுக்கல அந்த டீச்சர் மா மண்மழை கசாயத்தை வச்சு அழைச்சிட்டு இருக்கா அவளுக்கு பயந்து நான் படுத்துக்கலாம் என்னங்க பொந்திட்டேன் என்னங்க ஆவி பிடிச்சா என்ன சரியாயிடும் ம் வேணாம் என்னு நீங்க நீங்க கஷ்டப்படுறீங்க எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல இப்படியே படுத்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு சரியாயிடும் என்ன என்ன சின்ன குழந்தை மாதிரி அடம்புடிச்சிட்டு முதல்ல அந்த போர்வை எடுங்க அய்யோ நீங்க ஆவி புடிச்சதா நான் இங்க என்ன போவேன் எனக்கு போர்வை குளிருமே நான் ஆவி பிடிக்கறவள தான அது அப்படியே அந்த சைடுல நான் போர்வைலயே வந்து அது ஆவியே புடிச்சிரேன் பாத்து என்ன ஷூடு தலைய எனக்கு ஆவி தெரியும் என்ன நீங்க தனியா இருக்குறோம் சரி போறேன் கரெக்ட் என்ன ஆச்சு மாதிரியா இருக்கு ஆவில ஆயிடுச்சு

உள்ள சூடு படுத்துறதா தெரியாதடா இதோ வரேன் ஆணமே இதோ வரடா உள்ளே வரடா ஹ படா சின்ன தாடி உனக்கா தான்டா காத்துக்கிட்டு இருக்கேன்

இருந்துட்டு போட்டுவேன் அதனால என்ன என்னது நாய் குறங்க தூங்கிட்டு போகுது புரியுது உங்க அவசரம் எங்களுக்கு புரியுது இந்து எல்லா விஷயத்தையும் எங்ககிட்ட சொல்லிட்டேன் எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்க தாத்தா நான் பேசிட்டேன் தம்பி பிரபு தம்பியை பார்த்து ஒரு வார்த்தை கேட்க வேண்டியதா மிச்சம் ஏன் தம்பி உங்க அண்ணன் பாக்க நீங்களே வரீங்களா நான் இதுக்கு என்ன பார்த்தா அண்ணனுக்கு மூட் அவுட் ஆயிடும் எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு அப்ப நாங்களே பிரபு தம்பி கிட்ட பேசிடுறோம் கம் லெட்ஸ் டான்ஸ் ஐயோ இதோ ஓட்டோதே பிச்சி பிச்சி அர்ச்சச்சி ரெடி ரெடி பண்ணி பண்ணி வை வை